அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதிலும் மூன்று பொய்களை தவிர வேறு பொய் எதுவும் பேசியதில்லை. அவர்கள் என்ன பொய்கள் கூறினார்கள் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் பொய், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை திருவிழாவிற்கு மக்கள் அழைத்த போது அதில் கலந்து கொள்ளாமல் தவிர்ப்பதற்காக நான் நோயுற்றிருக்கின்றேன் என்று மக்களிடம் பொய் சொன்னார்கள். இரண்டாவது பொய், சிலைகள் உயிரற்றவை என்பதை நிரூபிப்பதற்காக சிறிய சிலைகள் எல்லாவற்றையும் கோடாரியால் உடைத்துவிட்டு கோடாரியை பெரிய சிலையின் தோளில் மாட்டிவிட்டார்கள். திருவிழாவிற்கு சென்ற மக்கள் திரும்பி வந்து இந்த சிலைகளை உடைத்தது யார் என்று இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது, இந்த பெரிய சிலைதான் இதை செய்தது என்று மக்களிடம் இரண்டாம் முறையாக பொய் சொன்னார்கள். இந்த இரண்டு பொய்களும் மார்க்கத்திற்காக கூறின பொய்களாகும். மூன்றாவது பொய், ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களும் அவர்களின் துணைவியார் சாரா அலைஹிவஸல்லம் அவர்களும் கொடுங்கோல் மன்னர்களில் ஒருவனுடைய வழியாக சென்றார்கள். அப்போது அந்த மன்னனிடம் அவர்களை குறித்து, இங்கு ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவருடன் அவரது அழகான மனைவியும் இருக்கிறாள் என்று கூறப்பட்டது. உடனே இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களை அழைத்து வர சொல்லி அந்த மன்னன் ஆள் அனுப்பினான். அவர்கள் இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களிடம் சென்று சாரா அவர்களை பார்த்து இவர் யார் என்று விசாரித்தார்கள். இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் என் சகோதரி என்று பதிலளித்தார்கள். பிறகு சாரா அலைஹிவஸல்லம் அவர்களிடம் சென்று, சாராவே, பூமியின் மீது உன்னையும் என்னையும் தவிர இறை நம்பிக்கை உடையவர் தற்போது எவரும் இல்லை. இவனோ என்னிடம் உன்னை பற்றி கேட்டுவிட்டான். நான் நீ என் சகோதரி என்று அவனுக்கு தெரிவித்து விட்டேன். ஆகவே நீ உண்மையை சொல்லி என்னை பொய்யனாக்கி விடாதே என்று கூறினார்கள்.